பேர் வந்துங்க அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆன்மீக பூமியில் நாம் பிறந்திருக்கிறதுக்கு நிறைய நம்ம கொடுத்து வச்சுருக்கணுங்க. அதுக்காக வந்துங்க நாம் எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கலாங்க. இப்போ அடியனுடைய ஒரு சின்ன பதிவு என்னங்க அப்படின்னா, பன்னெண்டு ராசிக்கு வந்துங்க இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம நட்சத்திரத்துக்கு பரிகார கோயிலும் இருக்குது, சாதாரணமாக நட்சத்திர தெய்வமும் இருக்குதுங்க. அதை வந்துங்க அடியன் பதிவு போடலான்ட்டு இருக்கிறேனுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு சிறு பதிவுங்க நான் மேசராசிக்கு போட்டிருக்கிறேன் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு, இருந்தாலும் சேர்த்தி போடுறேங்க. அதை வந்துங்க நீங்கள் எல்லோரும் பாருங்கள், பார்த்துட்டு ஆதரவு கொடுங்க. ரொம்ப சந்தோஷங்க. இப்போ மேச ராசியில் வந்துங்க அஸ்வினி நட்சத்திரத்துக்குங்க ஒரு பரிகார கோயில்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அது திருநள்ளாறு தானுங்க, தர்பணீஸ்வரர் தான். அது புதுச்சேரி மாவட்டத்தில் இருக்குது. திருநள்ளாறுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுங்க. அந்த கோயிலில் வந்துங்க அந்த ரா அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நட்சத்திரத்துக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, ஏதோ சிரமம் இருக்குது, கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததுங்க அப்படின்னா அது ஒரு பரிகார கோயிலுங்க. அந்த கோயிலுக்கு போய்ங்க நல தீர்த்தத்தில் குளிச்சுட்டுங்க, எண்ணெய் இறப்பு வச்சு குளிப்பாங்க. குளிச்சுட்டுங்க ஒரு புது துணி போட்டுட்டுங்க நீங்கள் போய் தர்பணீஸ்வரரை வணங்கிட்டு வரலாங்க. இது ஒரு பரிகார கோயில். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தேவதை வந்து சரஸ்வதிங்க. அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ஸ்தல விருட்சம் வந்துங்க எட்டி மரம். இந்த எட்டி மரத்தை வந்துங்க அவங்க தாராளமாக அந்த மரம் எங்கே பார்த்தாலும் அதை தொட்டு வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்துங்க பிறந்தவங்களுக்கு நட்சத்திர தெய்வம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குதுங்க. தேவதை வந்து சரஸ்வதிங்க, கல்விக்கு அதிபதி. நட்சத்திர கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிறவி மருந்தீஸ்வரர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துலைங்க திருத்துறைப்பூண்டி அப்படிங்கிற இடத்துல அந்த ஆலயம் இருக்குங்க. தாராளமாக நீங்கள் உங்களுடைய வசதியை பொறுத்து சௌரியத்தை பொறுத்து அந்த கடவுள்களை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. அடுத்து.